அந்த ஷாமன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அவங்க அவங்க ட்ரம்ஸ் வச்சு பல ஜேர்னி பண்ணுவாங்க. பாதாள உலகம், உயர்ந்த உலகம் அப்படின்லாம் ஜேர்னி பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த டோல்டெக்கும் ஒரு பழமையான கலாச்சாரம். இவங்களும் இயற்கையோட ரொம்ப ஒன்றி வாழ்ந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு சிம்பிளா ஒரு அக்ரிமெண்ட் நம்ம நமக்குள்ளேயே போட்டுக்கிறோம் அந்த அக்ரிமெண்ட். மற்றபடி நம்மளை சூழ்ந்து இருக்கும் இந்த சொசைட்டி கூடயும் நம்ம ஒரு சின்ன சின்ன மென்டல் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டோம்னா வாழ்க்கை வந்து அவ்வளோ இயல்பா ரொம்ப பிரச்சனை இல்லாம போகும். இல்லைன்னா சம்டைம்ஸ் ஃபோன் அடிக்கும்போது நம்ம சில்ட்ரனோ இல்லை எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட், நம்ம பிள்ளைங்க இல்லை சொந்தக்காரங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டுப்பா ஃபோன்ல அப்படி சொல்லுவோம் இல்லையா? இது நம்ம ரொம்ப யதார்த்தம்னு நினைக்கிறோம். பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய நம்ம சின்ன சின்ன பொய்கள் வாழ்க்கையில சொல்லிட்டே வரும். இதுக்குமே கர்மா இருக்கு அப்படிங்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் இது வந்து ஒயிட் லைஸ், சின்ன லைஸ், இது யாரையும் பாதிக்காது, இதனால ஒரு நன்மை வரக்கூடும் அப்படின்னு எல்லாம் கூட நான் ஆக்சுவலா பொய்மையும் வாய்மை இடத்தை குறை தீர்ந்த நன்மை பயக்கும் என்னன்னு குறள்ல சொல்லியிருக்காரு. அது வந்து ரொம்ப ரொம்ப அந்த சுச்சுவேஷனுக்கு பொருத்தமானதா இருந்தா அது சரியா இருக்கும். So issue will be forgotten. எதுக்காக பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத மறந்து என்ன வார்த்தையை சொன்னோமோ அதுதான் பிரச்சனையாயிடும். ஸோ எந்த நேரத்துல எப்படி பேசணும், என்ன டோன் ஆஃப் வாய்ஸ்ல பேசணும், என்ன வார்த்தைகள் பயன்படுத்தணும், இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் தான், சின்ன சின்ன ஹேபிட்ஸ் தான் நம்ம கையாளணும். ஆனா இதோட ரிசல்ட் என்னவோ ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம எடுக்க போற புஸ்தகம் என்ன அப்படின்னா, ஆங்கிலத்துல 4 அக்ரிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4 தத்துவங்கள் அப்படின்னு, சரிங்களா? இந்த புக் வந்து டான் மிகுவல் ருவிஸ் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. இவர் வந்து இந்த அமெரிக்கால இந்த டோல்டெக் அப்படின்னு ஒரு கலாச்சாரம், ரொம்ப பழமையான கலாச்சாரம் இருந்திருக்கு. டோல்டெக் இது வந்து இந்த ட்ரைபல் மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலைவாசிகள் மாதிரி. அந்த காலத்துல இந்த மெக்சிகோ ஏரியால எல்லாம் இந்த ஆஸ்டெக் சிவிலைசேஷன் அப்படின்வாங்க, டோல்டெக் சிவிலைசேஷன். அந்த மாதிரி சிவிலைசேஷன்னா எப்படி இருந்தாங்கன்னா இயற்கையோடு ரொம்ப ஒன்றி இருப்பாங்க. அந்த ஷாமன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அவங்க அவங்க ட்ரம்ஸ் வச்சு பல ஜேர்னி பண்ணுவாங்க. பாதாள உலகம், உயர்ந்த உலகம் அப்படின்லாம் ஜேர்னி பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த டோல்டெக்கும் ஒரு பழமையான கலாச்சாரம். இவங்களும் இயற்கையோட ரொம்ப ஒன்றி வாழ்ந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு சிம்பிளா ஒரு அக்ரிமெண்ட் நம்ம நமக்குள்ளேயே போட்டுக்கிறோம் அந்த அக்ரிமெண்ட். மற்றபடி நம்மளை சூழ்ந்து இருக்கும் இந்த சொசைட்டி கூடயும் நம்ம ஒரு சின்ன சின்ன மென்டல் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டோம்னா வாழ்க்கை வந்து அவ்வளோ இயல்பா ரொம்ப பிரச்சனை இல்லாம போகும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அவர் அவ்வளோ எளிது. நம்ம நினைச்ச ஆக்சுவலா இந்த 4 இதை பார்த்தோம்னா என்ன இதுதானா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இன்னும் ஆழ்ந்து இதை நம்ம ரியலைஸ் பண்ண ரியலைஸ் பண்ண என்ன ஆகும், எவ்வளோ ஈஸியா இருக்கு. இந்த சின்ன 4 அக்ரிமெண்ட்டை நம்ம மனசுக்குள்ள பதிச்சுக்கிட்டோம்னா நம்ம மற்றவங்களோட எப்படியோட ரிலேஷன்ஷிப் அற்புதமா சேஞ்ச் ஆகுது, ஒரு மேஜிக் மாதிரி மாறிட்டே இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அதாவது இந்த 4 அக்ரிமெண்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து be impeccable with your words, அதாவது குற்றமில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். நேத்தே நம்ம பார்த்தோம்ல என்ன, அதாவது ஃபர்ஸ்ட் நேத்தும் நம்ம சொன்னோம், நம்ம ஒருத்தரிடம் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு க்ஷணம் ஒரு திங்க் பண்ணணும். திங்க் பண்ணிட்டு நம்ம பேசுறது வந்து உண்மையானதா இருக்கா, பயனுள்ள இருக்கா, நேர்மறையா இருக்கா அப்படின்னு நம்ம கொஞ்சம் நம்மள ஒரு க்ஷணம் யோசிச்சுட்டு பேசணும். அப்ப பேசும்போது என்னாகும், ஈஸியா நம்மளோட அடுத்தவங்களோட கனெக்ட் பண்ண பார்க்க வேண்டாம், இந்த செல்போன் இதெல்லாம் பார்க்க வேண்டாம். நம்ம என்ன சொல்லுவோம் அவங்க கிட்ட, கரண்ட் போயிடுச்சு, கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? டிவி வேண்டாம். இல்லைன்னா சம்டைம்ஸ் ஃபோன் அடிக்கும்போது நம்ம சில்ட்ரனோ இல்லை எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட், நம்ம பிள்ளைங்க இல்லை சொந்தக்காரங்க, நான் இல்லைன்னு சொல்லிடுப்பா ஃபோன்ல அப்படி சொல்லுவோம் இல்லையா? இது நம்ம ரொம்ப யதார்த்தம்னு நினைக்கிறோம். பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய நம்ம சின்ன சின்ன பொய்கள் வாழ்க்கையில சொல்லிட்டே வரும். இதுக்குமே கர்மா இருக்கு அப்படிங்கிறாங்க. நம்ம நினைக்கிறோம் இது வந்து ஒயிட் லைஸ், சின்ன லைஸ், இது யாரையும் பாதிக்காது, இதனால ஒரு நன்மை வரக்கூடும் அப்படின்னு எல்லாம் கூட நான் ஆக்சுவலா பொய்மையும் வாய்மை இடத்தே குறை தீர்ந்த நன்மை பயக்கும் என்னன்னு குறள்ல சொல்லியிருக்காரு. அது வந்து ரொம்ப ரொம்ப அந்த சுச்சுவேஷனுக்கு பொருத்தமானதா இருந்தா அது சரியா இருக்கும். ஆனா மற்ற நேரங்கள்ல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து உண்மையை மட்டுமே பேசணும், பயனுள்ள வார்த்தைகள் மட்டுமே பேசணும், நேர்மறையான வார்த்தைகள் மட்டுமே பேசணும். மற்றபடி ஒருத்தரை பத்தி பின்னாடி இருந்து அவங்கள பத்தி தவறா பேசுறது, இதெல்லாம் நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, எனர்ஜி லீக். இதை நம்ம நினைக்கிறோம் அவங்கள பத்தி நம்ம வந்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க அப்படி இங்க இப்படி, அதனால நம்ம நல்லவங்களாயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா அது வந்து மிகவும் தவறு. அந்த மாதிரி பேச பேச நம்மளுடைய ஆற்றல் சக்தியானது அப்படியே வெளியே போயிட்டே இருக்கும். நம்ம நினைக்கிறோம், அவங்க அப்படிப்பட்டவன்பா, நான் அந்த நேரம் அவனுக்கு அவ்வளவு உதவியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா அவன் இப்படி பண்ணிட்டான், அப்ப we think we are நம்மளையே உயர்த்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்மளை வந்து தாழ்த்திக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம. அந்த நேரம் நம்மளுடைய ஆற்றல் சக்தி வெளியே போயிட்டு இருக்குது. அப்போ இது மாதிரி சிலர் வந்து இந்த நாடகம் பண்ணுவாங்க, நிறைய அவங்க வந்து விக்டிம் ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து ஒரு விக்டிம் மாதிரி ஆக்கிட்டு மற்றவங்கள வந்து ஒரு பெரிய என்ன சொல்லுவாங்க, ஒரு மான்ஸ்டர் மாதிரி ஆக்கிடுவாங்க. ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கும், அந்த தப்பு நடந்த இடத்துல இவங்களும் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. ஆனா மத்தவங்க கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவாங்க, நான் வந்து இவ்வளவெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு என் உடம்பெல்லாம் புண்ணாய் போய் இப்படி இருந்திருக்கேன், அவங்க அதை வந்து என்ன வந்து இந்த அளவுக்கு துன்புறுத்திட்டாங்க அப்படின்னு அவங்கள வந்து ஒரு மான்ஸ்டர் ஆக்கிட்டு நம்மளை வந்து ஒரு விக்டிம் ஆக்கிரும். இதே வந்து அவங்க சைட்ல கேட்டா அவங்க வேற மாதிரி பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாடகம். இந்த நாடகத்தை கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில விட்டுறணும். அதாவது நம்ம நேத்து சொன்ன மாதிரி நம்ம எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் இது மூணும் அலைன்மெண்ட்ல இருந்தா, நேர் கோடுல இருந்ததுன்னா கண்டிப்பா நம்மளோட ஆற்றல் சக்தியானது ரொம்ப ஃபோக்கஸ்டா போயிட்டு இருக்கும். இப்ப வந்து செதறி போகுது பாருங்க, எனர்ஜி வந்து செதறி போச்சுன்னா நமக்கு எந்த பயனும் இருக்காது. ஆனா நம்மளுடைய எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் இது வந்து ஒரே லைன்ல இருந்தா அப்படியே அந்த ஆற்றல் சக்தி ஒருங்கிணைந்து ரொம்ப ஒத்திசைவா நம்ம இயங்க ஆரம்பிச்சிருவோம். அந்த ஒத்திசைவு இருந்தாலே பவர் நம்மளுக்கு தான், கண்டிப்பா பவர் நமக்கு தான். அந்த மாதிரி நம்ம நினைச்சிட்டு எப்பவுமே நம்ம வார்த்தைகள் பேசும்போது ரொம்ப தெளிவா இருக்கணும். அதே மாதிரி டோன் ஆஃப் the voice அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப ரூடா பேசுறது, கோவம் வந்தோடனே டமால் டிமில் டமால் டிமில்னு பேசி விடுறது, அதுக்கப்புறம் உட்காந்து வருத்தப்படுவோம், அடடா நம்ம இப்படி பேசிட்டோமே, நம்ம இன்னும் கொஞ்சம் சாஃப்டா பேசியிருந்திருக்கலாமே, இல்ல நம்ம இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாம இருந்திருக்கலாமே. பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வரும், அதுல வந்து பிரச்சனையை விட்டுட்டு they will be using emotional words. நீ வந்து பொய் சொல்லிட்ட, நீ வந்து ரொம்ப ரூடா பேசிட்ட, நீ இந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணிட்ட. சிலர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட்ஸ். அப்ப மேட்டரை விட்டுட்டு இஷ்யூ புதுசா வந்துடும். நீ இந்த வார்த்தையை சொல்லிட்ட, நீ என்னைய கொடுமைக்காரன்னு சொல்லிட்ட, நீ எப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆக்சுவல் மேட்டரை மறந்துட்டு நம்ம யூஸ் பண்ண வேர்ட்ஸை தான் அவங்க பாயிண்ட் பண்ணிடுவாங்க. அவன் என்னை இப்படி சொல்லி சொல்லி திட்டான்ப்பா, என்னால் அவனை மன்னிக்கவே முடியாது, இந்த வார்த்தையை சொல்லி என்னை திட்டான்ப்பா அப்படின்னு நம்ம நிறைய தடவை யோசிப்போம்ல. So issue will be forgotten. எதுக்காக பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத மறந்து என்ன வார்த்தையை சொன்னோமோ அதுதான் பிரச்சனையாயிடும். ஸோ எந்த நேரத்துல எப்படி பேசணும், என்ன டோன் ஆஃப் வாய்ஸ்ல பேசணும், என்ன வார்த்தைகள் பயன்படுத்தணும், இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் தான், சின்ன சின்ன ஹேபிட்ஸ் தான் நம்ம கையாளணும். ஆனா இதோட ரிசல்ட் என்னவோ ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். வாழ்க்கையில ரொம்ப ஈஸியா எல்லாத்தையும் சாதிச்சுட்டு போவாங்க.
அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நம்ம கொண்டு வந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துலயும் நேர்மறையா யோசிக்கணும், நேர்மறையா பேசணும், நேர்மறையா நம்ம செயல்கள் இருக்கணும். அப்போதான் நமக்கு மதிப்பு தானாவே வரணும். இரண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, எதையும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். Don't take things personally. So இதை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. Don't take things personally. யாராவது நம்ம கிட்ட சொல்றாங்க, உனக்கு வந்து இந்த ட்ரெஸ் சூட்டே ஆகலை, சிம்பிளா ஒரு இஷ்யூ எடுத்துக்கலாம், உனக்கு இந்த கலர் சூட்டே ஆகலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே நம்ம வந்து ஆஹா எத்தனை கடை அலைஞ்சு எத்தனை எல்லாம் மாறி மாறி செலக்ட் பண்ணி இப்படி போட்டு பார்த்து அப்படி போட்டு பார்த்து என்னெல்லாமோ பண்ணி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு க்ஷணத்துல நமக்கு சூட் ஆகலைன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு நம்ம வந்து இந்த பலூன் காத்து போன மாதிரி அப்படி புஷ்ன்னு போயிடுவோம் இல்லையா? புஷ்ன்னு போயிடுவோம். அப்போ எனக்கு வந்து அழகே இல்லையா, I am not smart looking, இந்த ட்ரெஸ்ஸை நான் போட வேண்டாம் இந்த ஈவெண்ட்டுக்கு, பேசாம இதை விட்டுட்டு நான் வேற ட்ரெஸ் வாங்கிக்கிறேன். இப்படி எத்தனை தாட்ஸ் நமக்குள்ள அலமோதுது பார்த்தீங்களா? இம்மீடியட்டா ஒண்ணு நம்ம கான்ஃபிடன்ஸ் போயிருது, நம்ம செல்ஃப் எஸ்டீம் போயிருது, அடுத்த இதுக்கு போயிடுறோம், வேற கடைக்கு போய் வேற ட்ரெஸ் வாங்கிடலாமா, இது வந்து நமக்கு சூட் ஆகலையா, நாளையில இருந்து இந்த மாதிரி கலரே நம்ம போடக்கூடாது. எவ்வளோலாம் நமக்குள்ள நம்மளே பிரச்சனைய, அவர் சொன்னது அவரோட ஒப்பீனியன் ஃபர்ஸ்ட் நம்ம நினைச்சுக்கணும், அவர் சொன்னது அவரோட ஒப்பீனியன், அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. எதுக்காக நான் போட்டு என் மனசை ஒழட்டிக்கிறேன்? அவருக்கு வந்து இந்த ட்ரெஸ் சூட் ஆகல இருந்தது என்னை பத்தி கிடையாது, it is his opinion about me அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன்ல எல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்படுவாங்க. அவங்க வந்து நிறைய ட்ரைனிங் எல்லாம் எடுத்திருப்பாங்க, கோச்சஸ் கூட எல்லாம் போவாங்க. ஆனா எல்லாருமே முன்னாடி ஃபர்ஸ்ட் வாங்க முடியுமா? எல்லாருமே கோல்டு மெடல் வாங்க முடியுமா? எல்லாருமே சில்வர் மெடல் வாங்க முடியுமா? முடியாது இல்ல. 100 பேர் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, அது மூணே மூணு பிரைஸ் தான் இருக்கு, ஒரு கோல்டு, ஒரு சில்வர், ஒரு பிரான்ஸ். அதுக்கு ஒலிம்பிக்னா போகணும்னா எங்க இருந்து அவங்க ஆரம்பிக்கணும்? வாழ்க்கை பூரா they dedicate to it. But still if they don't achieve, can they crash? பர்சனலாவே எடுத்துக்க முடியாது. வாழ்க்கையில இது வருது போகுது, அவங்க அப்படி சொல்றாங்க, அவங்களுக்கு உடம்பு முடியாம இருக்கலாம், அவங்க ஏதாவது பிரச்சனையில இருக்கலாம். ஸோ நம்ம அதை வந்து எனக்கு பர்சனலா நம்ம எடுத்துக்காம இருந்துட்டோம் லைஃப்ல. அப்போ அவங்க நம்மளை திட்டினாலும் நம்ம ஹாய் பரவாயில்ல, நீ கொஞ்சம் மூடு சரியில்லாம இருக்க போல இருக்கு, நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம எனர்ஜி அவங்களுக்கு போய் பண்ண முடியும். நேற்று படிச்சோம்ல, நம்மளால உருவாக்க முடியாது, நம்மளால அழிக்க முடியாது, ஆனா அதை மாற்றக்கூடியும். அப்ப இது வந்து ரொம்ப முக்கியம். மூணாவது என்ன அப்படி சொல்றாங்கன்னா, எடுத்துடக்கூடாது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் நம்ம வைக்கக்கூடாது. ஸோ போன தடவை நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கோம், ஏதோ பேசிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நேரம் நமக்கு அப்செட் ஆகி போயிடும். இதுவே இன்னும் ஒரு மாசம் கழிச்சு திரும்பவும் அவங்கள மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வருதுன்னா நம்ம என்ன நினைப்போம், ஷோ போன தடவை இவர் இப்படியெல்லாம் நம்ம கிட்ட பிஹேவ் பண்ணிட்டாரு, இப்போ நான் போய் அவரை மீட் பண்ணவே வேண்டாம், எப்படியாவது அவாய்ட் பண்ணிட்டா நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல முதல்லயே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வச்சிருவோம். முதல்லயே அந்த பர்சனை, நபரை பத்தி ஒரு மைண்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வச்சிருவோம். இவர் இப்படிப்பட்டவர் தான், போன தடவை நம்ம இப்படி நடந்துகிட்டாரு, அப்ப இன்னும் ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு போய் பார்க்கும்போது இப்படிதான் நடந்துக்குவாரு அப்படின்னு நம்ம ஃபால்ஸா ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுக்கிறோம். அப்ப அடுத்த தடவை அவங்கள மீட் பண்றதுக்கு முன்னாடியே நம்மளோட எனர்ஜி போய் அவங்கள மீட் பண்ணிடுமா. எனர்ஜி போய் அவங்கள மீட் பண்ண உடனே நம்ம போகும்போதே நம்ம ஒரு அன்கம்ஃபர்டபுளா போவோம். அதையும் அவங்களாலையும் உணர்ந்துக்க முடியும். உணர்ந்துக்கிட்டா அவங்க திரும்பி பழையபடி அதே மாதிரிதான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனா நம்ம இதுவே மைண்ட் செட்டு மறந்துட்டோம், அந்த இது மறந்து போச்சு. இன்னும் 2 மாசம் 3 மாசம் கழிச்சு அவரை பார்க்க போறோம், திரும்பவும் புதுசா ஒரு அவங்கள மீட் பண்ற மாதிரி ஒரு மென்டல் ஆட்டிடியூட் வச்சுக்கணும். Past is past, it is gone. Past is like a cancelled check. Current is like a hot cash. Future is like promissory note. சரியா? ஃபியூச்சர் நமக்கு வருமோ வராதோ தெரியாது. பாஸ்ட் வந்து கேன்சல்டு செக் கண்டிப்பா வராது, எதுக்கு அதை பத்தி கவலைப்படணும்? But current is like hot cash, அதுதானே நம்மளுக்கு வேணும். அப்படியே உடனே செலவு பண்ணிக்கலாம். அப்போ நான் அந்த ப்ரெசன்ட் மொமெண்ட்ல நம்ம இருக்கணும். ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருந்தோம்னா நம்ம கண்டிப்பா யாரையும் ஜட்ஜ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. யாரையும் மட்டும் இல்லாம ஒரு சுச்சுவேஷனையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். இந்த ஃபங்க்ஷனுக்கு போனா அங்க எல்லாருமே ரொம்ப ஃபார்மலா இருப்பாங்க, நம்ம அங்க போக வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஏன் போவோமே, நம்ம ஜாலியா பேசுவோம், நமக்குன்னு ஒரு 2-3 பேர் இருக்காம போவாங்களா? போவோம். நம்ம பெற்றோர்கள் நம்மளை கம்பல் பண்ணுவாங்க, ஏம்மா இதெல்லாம் பெரியவங்களுக்கானது, என்னாலெல்லாம் அதுக்கெல்லாம் வர முடியாது, உங்க செட்டோட நீங்க இருங்க அப்படின்னு சொல்லிடுவோம். பட் ஆக்சுவலா அதோட அந்த பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருக்கலாம். என்ன நம்ம மற்றவங்களாம் அவங்கவுங்க பிள்ளைங்களோட வர்றாங்க, நம்ம பிள்ளை இப்படி சொல்லுது. இன்னைக்கு வந்து ஒரு டீனேஜர்ஸ் ஒரு யூத்ல இருக்கவங்க எல்லாம் அப்படிதான், நாங்க உங்க கூட எல்லாம் வரல, உங்க ரேஞ்ச் வேற, எங்க ரேஞ்ச் வேற, உங்க செட்டு கூட நீங்க என்ஜாய் பண்ணுங்க, எங்க கூட நாங்க என்ஜாய் பண்ணிக்கிறோம், let us have our space அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஸோ பட் ஆக்சுவலி முந்தியெல்லாம் அப்படி கிடையாது. எல்லாமே ஒரு கூட்டு குடும்பம், எல்லா ஃபங்க்ஷனும் கூட்டா நடக்கும், எல்லாம் பெரியவங்க சின்னவங்க தாத்தா பாட்டி குழந்தைங்க எல்லாம் ஜாலியா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எல்லாம் ஒரு separate, your group my group, அந்த குரூப் வாட்ஸ்அப்லேயே 100,000 குரூப் இருக்கும். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குரூப்பு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குரூப்பு, அப்படி குரூப் குரூப்பா நம்ம ஆயிட்டோம். ஸோ இந்த ஆட்டிடியூட் நம்ம பிரேக் பண்ணி ஓகே இதுக்கும் நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சுன்னா It be so அந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி நமக்கு வேணும். நமக்கு எதை பற்றியும், ஒரு சுச்சுவேஷனை பற்றியோ, ஒரு பர்சனை பற்றியோ, ஒரு பொருளை பற்றியோ ஒரு நம்மளே வந்து ஒரு அனுமானம் வைக்க வேண்டாம். இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். நமக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், ஒரு தடவை கோல்டு பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்காக எப்பவுமே ஐஸ்கிரீம் சாப்பிடாம இருந்தா எப்படி? பல பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்கு அப்படிதான் பண்ணுவாங்க. ஐயோ ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடாத, உனக்கு கோல்டு பிடிச்சிரும், ஐயோ மழையில நனையாத, உனக்கு காய்ச்சல் வந்துடும், இப்படியே சொல்லிடுவாங்க. ஒரு அசம்ஷன் தான். இந்த வந்து ஓப்பனா வச்சுக்கிறதுக்கு எல்லாமே ஃபிளெக்சிபிளா எதுனாலையும் ஏற்றிக்கொள்ளலாம். ஆனா அதை ஏற்றி அந்த விவேகத்தோடு நம்ம பயன்படுத்திக்கக்கூடிய திறமையை தியானம் நம்மளுக்கு கொடுக்கும். நாலாவதான அக்ரிமெண்ட் என்னன்னா, எப்பொழுதும் உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். Give it your best. அவ்வளவுதான். என்ன அதான் இப்ப சொன்னேன்ல, ஒலிம்பிக் அது இதுக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் போகும்போது you have to give it your best. யாராலையும் டாப்புக்கு வர முடியாது. என்ன சொல்லுவாங்கன்னா, aim at the star and shoot at the trees அப்படின்னு சொல்லுவாங்க. Aim at the star and shoot at the trees. நீங்க வந்து பெருசா எண்ணலாம், திங்க் பிக். ஈவன் நம்ம அப்துல் கலாம் சொல்றார் இல்லையா, நீங்க வந்து ட்ரீம் பிக் அப்படின்னு சொல்லுவார். எல்லாமே ட்ரீம் பிக், பெருசா கனவு காணலாம், பெரிய கனவு காணலாம். அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா உரிமை இருக்கு. You can do your best. ஆனா நமக்கு என்ன வருதோ அது வரதான் செய்யும். அதை நம்ம ஓப்பனா ஏற்றுக்கொள்ளணும். அதனால நம்ம மனசு உடைஞ்சு போகவே கூடாது. We have done our best, we have given it our best shot, be happy with that. ஜாஸ்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவரோட ஃப்ரெண்டுக்கும் அந்த மாதிரி இருக்கு. அப்போ இவர் என்ன, இந்த ஃப்ரெண்டு வந்து இவங்க கிட்ட என்ன சொல்லுவாங்க, ஏய் நான் டெய்லி 10 கிலோமீட்டர்ஸ் சைக்கிளிங் பண்றேன், நீயும் அதே பண்ண. ஆனா சொன்னவரோட வயசு என்ன? 30. கேட்கறோட வயசு என்ன? 50. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனா அவரால செய்யக்கூடிய அவங்க அப்படி 10 கிலோமீட்டர் சைக்கிளிங் பண்றாங்களே. சேம் ஏஜ் பீப்புள் கூட அப்படிதான் இருப்பாங்க. Even within friends same age ரேஞ்சில் இருக்கவங்க, நான் 20 செய்ய முடியும். அவங்களுக்கு அதை செஞ்சு அவங்களுக்கு சக்சஸ் ஆயிடுச்சு, fine, it is great. But does not mean that I can also do 25 kilometre cycling every day and then lose my weight. என்னால எது முடியுமோ நான் செஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும். பட் என்ன நம்ம செய்யறோமோ அதுக்கு 100% கொடுக்கணும், ப்ரெசன்ட் மொமெண்ட்ல இருக்கணும். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய வேலைகள்லாம் 100% அதை நம்ம செய்ய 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 அதோட எனர்ஜி அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். ஸோ அது இந்த 4 தான். ஆக்சுவலாக இந்த புஸ்தகம் எழுதுனதுக்கு அப்புறம் இவர் வந்து இவர் இந்த புஸ்தகம் அவருக்கு அவ்வளோ பாப்புலர் ஆகலாம், ஃபேர்லி பாப்புலர் now. இப்போ நிறைய பேர் இதை படிச்சு படிச்சு பாப்புலர். அப்போ அவர் என்ன சொன்னாரா, அவருடைய மகன் வந்துட்டார் ஜோஸ் மிகுவல் ரிவர்ஸ்ன்னு சொல்லி, he wanted to do one more book, Fifth அக்ரிமெண்ட்னு போட்டாராம். So actually இதுக்கு ஃபாலோயிங் இன்னொரு புஸ்தகம் இருக்கு, ஃபிஃப்த் அக்ரிமெண்ட். அது வந்து பி ஸ்கெப்டிக்கல். அது அப்புறம் நீங்களாம் கூட போய் நெட்ல போய் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த புக் இதை விட பாப்புலர் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ எல்லாமே நம்ம படிச்சு பார்த்தா these are all simple techniques. ரொம்ப யதார்த்தமான வாழ்க்கையில நம்ம ஈஸியாக பயன்படுத்தி ஃப்ரீயா இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பண்றோம். ஸோ கண்டிப்பா படிச்சு பாருங்க. தமிழ்லையும் இருக்கு 4 அக்ரிமெண்ட்ஸ், 4 தத்துவங்கள்னு. டான் மிகுவல் ரூயிஸ் அப்படிங்கிறது ஒரு மெக்சிகன் ஒரு ரைட்டர் தான். டோல்டெக் விஸ்டமை பேஸ் பண்ணி இது பண்ணியிருக்கு இந்த புஸ்தகம். ஸோ ரொம்ப நன்றி.